இலங்கையில் தொடரும் பதற்றம். நட்சத்திர ஹோட்டல்களிலிருந்து வெளியேறும் வெளிநாட்டவர்கள். இலங்கையில் இன்று இடம்பெற்ற அனர்த்தத்தினால் முப்பத்தி ஆறு வெளிநாட்டவர்கள் மரணித்திருக்கின்றனர். இவர்கள் ஆசிய நாட்டவர்கள், ஐரோப்பா மற்றும் கனடா மற்றும் அமெரிக்கா நாட்டவர்களைச் சேர்ந்தவர்களாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. துருக்கி நாட்டைச் சேர்ந்த இரண்டு பேர் மரணித்திருக்கின்றனர். இதன் காரணமாகவும் கொழும்பின் பிரபல ஹோட்டல்களில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மூன்று முக்கிய நட்சத்திர ஹோட்டல்களில் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. இதன் காரணமாகவும் கொழும்பில் கொழும்பில் உள்ள வெளிநாட்டவர்கள் தமது நாட்டுக்கு திரும்ப நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றனர். கனடா நாட்டு வெளிவிவகார அமைச்சர் கருத்து தெரிவிக்கையில், இலங்கையில் இதுபோன்று மீண்டும் ஒருமுறை தாக்குதல் நடத்தப்படலாம் என எதிர்வு கூறியிருக்கின்றார் கனடாவுக்கான வெளிவிவகார அமைச்சர். கொழும்பில் அமைந்துள்ள முக்கிய நட்சத்திர ஹோட்டல்களிலிருந்து ஆட்கள் முழுவதுமாக வெளியேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கொழும்பில் சங்கிர்லா, சினமன் மற்றும் கிங்ஸ்பரி ஆகிய ஹோட்டல்களினது வெடிப்பு சம்பவங்கள் இன்று காலை பதிவாகியிருந்தது. இந்த நிலையில் குறித்த நட்சத்திர ஹோட்டல்களிலிருந்த ஆட்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். அந்த பகுதியில் பெரும் பதற்ற நிலைமை உருவாகி வருகின்றது. இன்று நாங்கள் பார்த்த விடயம் கொழும்பில் தொடரும் பதற்றம், நட்சத்திர ஹோட்டல்களிலிருந்து வெளியேறும் வெளிநாட்டவர்கள் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று பார்த்திருந்தோம்.